الحمد لله وكفى، والصلاة والسلام على النبي المصطفى وعلى آله وصحبه ومن سار على نهجه واقتفى، أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. அன்பிற்குரியவர்களே, மீண்டும் ஒரு முறை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு கற்றுத்தந்த ஒரு துஆவோடும் அதன் போதனைகள் பற்றியும் புதிய தகவல்களோடு உங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த அந்த அல்லாஹுக்கே அனைத்து புகழும் சொந்தம். அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரியவர்களே, வறுமை என்பது சிலபோது தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு சோதனையாக கூட இருக்கலாம். அந்த வறுமையினால் சிலர் அல்லாஹுக்கு நிராகரிப்பதில் பாவக்காரியங்களில் ஈடுபடுவதற்கான சூழ்நிலைகள் கூட உருவாகலாம். எனவே இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு இந்த வறுமையிலிருந்து பாதுகாப்பு தேடுமாறு எமக்கு கற்றுத்தந்தார்கள். அப்படியாக கற்றுத்தந்த துஆக்களில் ஒரு துஆ தான் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஃபக்ரி வல் கில்லத்தி வதில்லத்தி வ அஊது பிக மின் அன் அظ்லிம அவ் உத்லம என்ற இந்த துஆவாகும். அன்பார்ந்தவர்களே, இந்த துஆவிலே இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஃபக்ரி, யா அல்லாஹ், வறுமையிலிருந்து உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று பிரார்த்திக்குமாறு எமக்கு கற்றுத்தந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, வறுமை என்பது அல்லாஹ் ஏற்படுத்தக்கூடிய சோதனை முறைகளில் ஒன்றாக இருக்கின்றது. இந்த சோதனைகளை ஒரு இறை விசுவாசியை பொறுத்தமட்டில் அவன் தாங்கிக் கொள்வான். அதன் ஊடாக அவன் அந்த வறுமையை அல் அவனுக்கு சாதகமானதாக, அல்லாஹுக்கு விருப்பமானதாக ஆக்கி அமைத்து கொள்வான். இதனால் அல்லாஹுடைய அன்பையும் அருளையும் பாக்கியங்களையும் அடைந்து கொள்வான். இதற்கு மாற்றமாக அந்த வறுமையின் போது பொறுமை இழந்து ஒருவன் வாழ ஆரம்பித்தான் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹுடைய சோதனைகள் இன்னும் கடுமையாக அமைந்துவிடும். இப்படி பொறுமை இழக்கக்கூடிய நேரத்தில் சில நேரம் அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட உருவாகலாம். எனவே தான் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு பின்னால் வறுமையிலிருந்தும் இறை நிராகரிப்பிலிருந்தும் பாதுகாப்பு தேடுமாறு எமக்கு கட்டளையிட்டார்கள். அன்புக்குரியவர்களே, வறுமையை ஒழிப்பதில் இஸ்லாம் மிகவும் கவனம் செலுத்தியிருக்கின்றது. அதற்கான காரண காரியங்களை செய்வதற்கு வலியுறுத்தியிருக்கின்றது. அவ்வாறு வந்துள்ள அல் Quran இய வசனங்களில் ஒன்றுதான் ஹுவல்லதி ஜஅல லகுமுல் அர்த தலூலா ஃபம்ஷூ ஃபீ மனாகிபிஹா வகுலூ மிர் ரிஸ்கி. அல்லாஹ் தான் இந்த பூமியை நீங்கள் வாழ்வதற்கு வசதியானதாக ஆக்கி தந்திருக்கின்றான். எனவே அதனுடைய எல்லா பகுதிகளுக்கும் சென்று அவனுடைய ரிஸ்கை, அவனுடைய உணவை நீங்கள் தேடி பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அல் Quran எமக்கு கட்டளையிடுக்கின் கட்டளையிடுகின்றது. இதே போன்றுதான் ஜும்மா தொடர்பில் வந்துள்ள ஒரு இறைவசனம், ஜும்ஆவுடைய தொழுகை முடிந்துவிட்டால் அல்லாஹுடைய ரிஸ்கை, அல்லாஹுடைய ஃபதுலை தேடி நீங்கள் வெளியேறி செல்லுங்கள் என்று கட்டளையிடுகின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, தொழில் செய்வது என்பது, தொழில் முயற்சி என்பது அல் வறுமையை ஒழிப்பதில் மிகவும் பங்கு செலுத்துகின்றது. எனவே தான் இஸ்லாம் ஒரு ஆரோக்கியமாக தொழில் செய்வதற்கு வசதியுள்ள வாய்ப்புள்ள ஒருவர் சும்மா இருக்கக்கூடாது, அதாவது தொழில் செய்யாமல் இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்திய பல ஹதீஸ்களை நாம் காணலாம். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பிச்சை கேட்டு வந்தவர்களை கூட அவர்களிடத்து இருக்கக்கூடிய வளங்களை பயன்படுத்தி அல்லாஹுடைய அருளை, அல்லாஹுடைய ரிஸ்கை, உணவை, ஆகாரத்தை பெற்றுக்கொள்ளுமாறு வலியுறுத்திய பல்வேறு நிகழ்வுகள், சம்பவங்கள் ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவாகியுள்ளதை நாம் அவதானிக்கலாம். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனுக்கு வறுமையிலிருந்து பாதுகாக்குமாறு இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்ததோடு மாத்திரமில்லாமல் வல் கில்லதி, அது போதாண்மையிலிருந்தும் பாதுகாப்பு தேடினார்கள். அதாவது பெரு பாதுகாப்பு தேடுமாறு கற்றுத்தந்தார்கள். அதாவது ஒரு மனிதனுக்கு காசு பணங்கள் இருக்கின்றது, சொத்து சுகங்கள் இருக்கின்றன, ஆனால் அதனால் அவனுடைய தேவை நிறைவேறாமல் இருப்பது என்பது மிகவும் பாரிய ஒரு சோதனையாக, பாரிய ஒரு பிரச்சனையாக இருப்பதை நாம் இன்று உலகிலே காண்கின்றோம். இதனால் தான் இஸ்லாம் எமக்கு சொல்லுகின்றது, பரக்கத் என்பது அது அல்லாஹுடைய அருள். பரக்கத் என்பது நிறைய காசு பணங்கள் இருக்க வேண்டும் என்ற அர்த்தம் இல்லை, நிறைய சொத்து சுகங்கள் இருக்க வேண்டும் என்ற அர்த்தம் இல்லை. ஆனால் பரக்கத் என்பது அல்லாஹுடைய அருள். அது குறைவான பொருளில் ஏற்பட்டாலும் இருந்தாலும் அந்த அதன் ஊடாக அவனுக்கு நிறைவான பிரயோஜனத்தை அந்த பொருள் அவனுக்கு தரும். அதாவது அவனுடைய தேவை நிறைவேறும். உதாரணத்திற்கு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய பொருளிலே பரக்கத் செய்து விட்டான் என்ப என்றால் அர்த்தம், அந்த பொருளின் ஊடாக அவனுடைய அந்த பணத்தின் ஊடாக அவனுடைய தேவை நிறைவேறும். அதே போன்று அவனுடைய குழந்தை, மனைவி, மக்களிலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்தை ஏற்படுத்தி விட்டான் என்று சொன்னால் அர்த்தம், அவர்களினூடாக இவன் சந்தோஷம் அடைவான், கண்குளிர்ச்சி பெறுவான். இதே போன்றுதான் ஒரு மனிதனுடைய கல்வியினூடாக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத் செய்து விட்டான் என்று சொன்னால் அந்த கல்வியின் ஊடாக அவன் நல்லறங்கள் செய்வதற்கு, அதனூடாக அல்லாஹ்வை அஞ்சி வழிபட்டு அவனுக்கு பொருத்தமான முறையில் வாழ்வதற்கான வசதியினை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தி கொடுப்பான். எனவே அன்பார்ந்தவர்களே, பரக்கத் என்பது அது நிறைய காசு பணங்கள், சொத்து சுகங்களை அடிப்படையாக கொண்டதல்ல. அது குறைவான பொருளாக இருந்தாலும் நிறைவான பிரயோஜனத்தை அவனுக்கு அளிக்கும். எனவே தான் இந்த பரக்கத்தை ஏற்படுத்துமாறு இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவிலே அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் கில்லா, போதாண்மையிலிருந்து பாதுகாப்பு தேடுமாறு எமக்கு கற்றுத்தந்தார்கள்.
அன்பிற்குரியவர்களே, எனவே தான் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், யாருக்கு போதும் என்ற மனப்பான்மை கொடுக்கப்படுகின்றதோ அவன் நிச்சயமாக வெற்றி பெற்று விட்டார் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்னும் ஒரு ஹதீஸில் இவ்வாறு கூறினார்கள், மன் அஸ்பஹ மின்கும் ஆமினம் ஃபீ சிர்பிஹி முஆஃபம் ஃபீ ஜஸதிஹி வஇந்தஹு கூத்து யௌமிஹி ஃபகஅன்னமா ஹீஸத் லஹு துன்யா பிஹதாஃபீரிஹா. யாருக்கு யாரிடத்திலே அவர் ஒரு மனிதன் அவன் காலை பொழுதை அடைகின்ற பொழுது அவனுக்கு அன்றைய நாளுக்கு தேவையான ஆகாரம் இருக்கின்றது, அவன் அவனுக்கு ஆரோக்கியம் வழங்கப்பட்டிருக்கின்றது, அவன் பாதுகாப்பான சூழலிலே அவன் அன்றைய காலை பொழுதை அடைகின்றான் என்று சொன்னால் அவனுக்கு உழு முழு உலக பாக்கியங்களும் பெற்றதை விட அதிகமான பாக்கியங்களை பெற்றவன் போன்று கருதப்படுவான். அதாவது முழு உலக கருவூலங்களை அவன் அடைந்து கொண்டவன் போன்றாவான் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அந்த போதுமென்ற மனப்பான்மை அவனுக்கு பெரிய செல்வந்தர்களை விட பாக்கியங்களை அவனுக்கு வழங்குகின்றது. எனவே தான் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செல்வம் என்பது, உண்மையான செல்வம் என்பது உள்ளத்திலே ஏற்படக்கூடிய செல்வ நிலை என்று கூறினார்கள். அதாவது நிறைய காசு பணங்கள் இருப்பதனூடாக நாம் செல்வம் கிடைக்க பெற்றுவிட்டது என்று நாம் கருத முடியாது. ஆனால் உள்ளத்திலே ஒரு மனிதனுக்கு குறைவான காசு பணங்கள் இருந்தாலும் அல்லாஹ் தரக்கூடிய உணவு ஆகாரங்கள் எனக்கு போதுமானது என்று உள்ளத்தால் அவன் உறுதி கொண்டுகின்ற பொழுது அவன் செல்வந்தனாக பார்க்கப்படுகின்றான். அவனுக்கு மன நிறைவை அது வழங்குகின்றது. இதனூடாக அவனுடைய தேவைகள் பூர்த்தியாகிவிடும் என்ற கருத்தை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே எமக்கு குறிப்பிடுகின்றார்கள். அடுத்ததாக இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வத்தில்லதி, யா அல்லாஹ் என்னை இழிவான நிலையிலிருந்து என்னை பாதுகாத்து விடுவாயாக என்றும் துஆ கேட்குமாறு எமக்கு கற்றுத்தந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த இழிவானது என்பது, அதாவது ஒரு மனிதனை பொறுத்தமட்டில், அதாவது மனிதர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்ணியமானவர்களாக சங்கை மிக்கவர்களாகவே படைத்திருக்கின்றான். வலகது கர்ரம்னா பனி ஆதம், அவர்களை நாம் கண்ணியமானவர்களாக, பனு ஆதமுடைய மக்களை நாம், மனிதர்களை கண்ணியமானவர்களாகவே நாம் படைத்திருக்கின்றோம் என்று கூறுகின்றான். எனவே இப்படி கண்ணியமாக படைக்கப்பட்ட மனிதன் தன்னைத்தானே இழிவான நிலைக்கு ஆளாக்கி கொள்ளக்கூடாது என்பதை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே எமக்கு வலியுறுத்துகின்றார்கள். ஒரு மனிதன் தேவையில்லாமல் அவசியமில்லாமல் இன்னொரு இடத்திலே போய் அவன் கையேந்துகின்ற பொழுது, பிச்சை எடுக்கின்ற பொழுது அவன் இழிவான நிலைக்கு தள்ளப்படுவான், இழிவாக பார்க்கப்படுவான், கேவலமாக பார்க்கப்படுவான் என்பதே இந்த பகுதி எமக்கு உணர்த்துகின்றது. எனவே இந்த சூழ்நிலையிலிருந்து, இழிவடைவதிலிருந்தும் எம்மை பாதுகாத்தருள்வாயாக என்று துஆ கேட்குமாறு இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு இங்கே கற்றுத்தருகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இறுதியாக வ அஊது பிக மின் அன் அத்லிம அவ் உத்லம. யா அல்லாஹ், நான் யாருக்கும் அநியாயம் செய்வதை விட்டும் பிறரால் நான் அநீதிக்கு ஆளாக்கப்படுவதை விட்டும் பாதுகாத்தருள்வாயாக என்று கேட்குமாறு கற்றுத்தந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, அநியாயம் என்பது மிகவும் பாரதூரமானது. அது மனிதனால் தாங்கிக் கொள்ள முடியாது. அவன் பிறரினால் அநீதிக்கு ஆளாக்கப்பட்டாலும் அதனுடைய சோதனை அவனால் தாங்கிக் கொள்ள முடியாத சில சஞ்சலங்கள், மனக்கவலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இதே போன்றுதான் இவனினால் பிறர் அநீதிக்கு ஆளாக்கப்படுகின்ற பொழுது அதனால் அவனுக்கு ஏற்படக்கூடிய மன வருத்தம், அதுவும் தாங்கிக் கொள்ள முடியாத சில கட்டங்களை அடைந்து கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்படும். எனவே தான் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு போதிக்கின்றார்கள், அநியாயம் செய்வதை விட்டும், என்னால் யாரும் அநியாயத்துக்கு ஆளாகிவிடக்கூடாது, அதே போன்று நானும் பிறருடைய அநியாயத்துக்கு ஆளாகிவிடக்கூடாது என்று பிரார்த்திக்குமாறு எமக்கு கற்றுத்தந்தார்கள். எனவே தான் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் வீட்டிலிருந்து வெளியாகும் போதே அல்லாஹ்விடம் நாம் எமது முழு பொறுப்பையும் ஒப்படைத்து விட வேண்டும். அப்படி ஒப்படைத்து விட்டு பிஸ்மில்லாஹி தவக்கல் து அலல்லாஹ், வீட்டிலிருந்து வெளியேறக்கூடிய நேரத்தில் பிஸ்மில்லாஹி தவக்கல் து அலல்லாஹ், யா அல்லாஹ், உனது திருநாமத்தை கொண்டே நான் வெளியேறுகின்றேன், உன்மீதே எனது சகல காரியங்களையும் நான் பொறுப்பு சாட்டிவிட்டேன். லா ஹவுல வலா குவத இல்லா பில்லா, எந்த நன்மையை செய்வதற்கான சக்தியோ தீமையிலிருந்து தவிர்ந்து கொள்வதற்கான பலமோ எனக்கு கிடையாது உன்னுடைய உதவியே அன்றி, எனவே நீயே என்னை பாதுகாத்தருள்வாயாக என்று துஆ கேட்டுவிட்டு என்று அல்லாஹ்விடத்தில் அவனுடைய முழு பொறுப்பையும் ஒப்படைத்து விட்டு மீண்டும் ஒரு துஆவை கேட்குமாறு இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்தார்கள். அதுதான் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அன் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் அதில்ல அவ் உதல்ல, யா அல்லாஹ், நான் வழி தவறி செல்வதை விட்டும் பிறரால் நான் வழி கெடுக்கப்படுவதை விட்டும் பாதுகாப்பாயாக. வஅஊது பிக மின் அசி அன் அசில்ல அவ் உஸல்ல, யா அல்லாஹ், நான் பாவம் செய்வதை விட்டும் பிறரால் நான் பாவ காரியங்களுக்கு தள்ளப்படுவதை விட்டும் என்னை பாதுகாத்தருள்வாயாக. வஅஊது பிக மின் அன் அவ்லிம அவ் உதுலம, நான் பிறருக்கு அநியாயம் செய்வதை விட்டும் பிறரால் நான் அநீதிக்கு ஆளாக்கப்படுவதை விட்டும் என்னை பாதுகாத்தருள்வாயாக என்று துஆ கேட்குமாறு பிரார்த்திக்குமாறு கற்றுத்தந்தார்கள். அதோடு மாத்திரமில்லாமல் வஅஊது பிக மின் அன் அவு அஜ்ஹல அவு யுஜ்ஹல அலைய அவு அஜ்ஹல அவு யுஜ்ஹல அலைய, நான் பிறர் விடயத்தில் மடத்தனமாக நடப்பதை விட்டும் பிறர் என் விடயத்தில் மடத்தனமாக நடப்பதை விட்டும் என்னை பாதுகாத்தருள்வாயாக என்று துஆ கேட்டுவிட்டு வீட்டிலிருந்து வெளியேறுமாறு எமக்கு கற்றுத்தந்தார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, நாம் செல்லக்கூடிய நேரத்தில் பல்வேறு விடயங்களை கையாள வேண்டிய நிலைமைகள் உருவாகும். கொடுக்கல் வாங்கல் செய்யலாம், பிறரோடு கதைக்கலாம், பேசலாம். இவ்வாறான சூழ்நிலைகள் யாரும் எமது செயற்பாடுகளினால் அநீதிக்கு ஆளாக்கப்பட்டு விடக்கூடாது, பிறருடைய அநீதிக்கும் நாம் ஆளாக்கப்பட்டு விடக்கூடாது என்பதே இந்த ஹதீஸ் எமக்கு வலியுறுத்தக்கூடிய மிக முக்கியமான போதனையாக இருப்பதை காணலாம். அது கொடுக்கல் வாங்கலாக இருக்கலாம், வேறு செயற்பாடுகளாக இருக்கலாம், நாம் பிறருக்கு செலுத்த வேண்டிய ஹக்குகளாக இருக்கலாம். இவற்றில் நாம் இதனை பேணிக்கொள்வது மிக முக்கியமானதாக இருக்கின்றது. அதோடு மாத்திரமல்லாமல் அல்லாஹ்விடத்திலே நாம் இந்த துஆவை ஓதிவிட்டு வெளியே செல்லுகின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம்மை இவ்வாறான ஆபத்துகளிலிருந்து நிச்சயமாக பாதுகாப்பான். மீண்டும் ஒரு முறை அந்த துஆவை நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஃபக்ரி வல் கில்லத்தி வத்தில்லத்தி வ அஊது பிக மின் அன் அல்லிம அவ் உத்லம என்ற இந்த துஆ இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு க ஓதி வருமாறு கற்றுத்தந்த துஆவாகும். எனவே இந்த துஆவை ஓதி ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பு பெற்று ஈருலகிலும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் அடைந்து கொள்வதற்கு முயற்சி செய்வோமாக என்று வலியுறுத்தியவனாக வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.